ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். காலையிலேருந்து எங்களுக்கு கரண்ட்டு இல்லை, அதனால் வந்து என்னால் வீடியோஸ் எடுக்கவும் முடியல. அதுவும் இருட்டாக இருந்துச்சு, மோடமாக இருந்தது, மழை பெஞ்சிட்டு இருந்தது. உள்ளே வந்து வீடியோஸ் எடுக்கிற மாதிரி ஒன்றும் முடியல, ஏன்னா இருட்டாக இருந்தது. அதனால் என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா 7 மணிக்கு தான் வந்துச்சு, ஈவினிங் 7 மணிக்கு மேலே தான் வந்துச்சு. Shorts இப்போ தான் அப்லோட் பண்ணேன். காலைல அப்லோட் பண்ணிட்டேன், அது உங்களுக்கு சென்ட் ஆகவே இல்லை. இப்போ தான் அது உங்களுக்கு சென்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. கொஞ்சமாக தான் டே vlog பண்ணியிருந்தேன். அதுவே பாருங்கள், வேறு வழி இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னாச்சு? சண்டை கட்டாம இருங்க. இவ்வளவுக்கு சண்டை தீரவே மாட்டேங்குது. சரி, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சாப்பாடு செய்கிற வீடியோஸ் கூட பண்ண முடியல. நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிட்டு கீரை பறிச்சுட்டு வந்தேன்ல, அது செய்யவே இல்லை. பொரியல் பண்ணலாம்னு நினச்சேன், இருட்டில் ஒன்றுமே தெரியல எனக்கு. குருட்டு வாக்கில் அப்படியே பருப்பை போட்டு தக்காளி போட்டு கீரை அப்படியே பிச்சு போட்டு பண்ணிட்டேன். நான் வீடியோஸ் எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு சார்ஜும் இல்லை, அதனால சின்னதாக தான் நான் பண்ணிக்கிறேன். ஸோ கரண்ட்டு வர வரைக்கும் 3-3% தான் இருந்துச்சு. எனக்குன்ட்டு இல்லை, இங்கே எல்லாத்துக்குமே அப்படி தான் இருந்துச்சு. சில பேருக்கு சுவிட்ச் ஆஃபே ஆயிடுச்சு. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் வந்து சப்ளை கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் வேறு இது வச்சுருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. காலையிலேருந்து கரண்ட் இல்லை. ஸோ இப்போ தான் வந்துச்சு. சரியா, அதனால தான் சின்ன டே விலாகாக கொடுத்துருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா கூப்பிடலான் தான் வந்தேன், கரண்ட் இல்லை வீட்டில். Shorts எப்போவோ அப்லோட் பண்ணிட்டேன், பட் உங்களுக்கு வந்து சேரவே இல்லை. இங்கே வந்து உக்காந்தா நெட்டுனால கொஞ்சம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாருங்க விளையாடிட்டு இருக்க. இந்த பக்கம் வந்து குதி, இந்த பக்கம் குதி, இந்த பக்கம் குதி. ம் ஆ ரோட்டில் எல்லாம் பசங்க ஸ்கூல்லேருந்து எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ உட்காந்துட்டுருக்குறோம். பிரக்யா வந்தால் கூட்டிகிட்டு போக வேண்டியதா. லேசாக கண்ணு வர வர கண்ணு மங்கலாவே தெரியுது. ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறனால கண்ணு வலி இருக்குதா என்னன்னு தெரியல. ஃபோனில் தான் நம்மளுக்கு வேலை நைட் டைமு. ஆனால் ஃபோன் பார்க்கறனால எனக்கு அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். போய் அதையும் போய் ஒரு வாட்டி கண்ணு டாக்டர்கிட்ட போய் பார்த்து வரணும். டைம் கிடைக்கும் போது போயிட்டு வரலாம். எது எதுக்கு தான் எதை தான் போய் பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் இருந்த காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யல. இருட்டில் ஒன்றுமே தெரியல. உள்ள கொஞ்சம் வெளிச்சமாக இருந்ததுன்னா கூட உள்ளே வந்து ஏதாவது எல்லாம் தெரியும். இப்போ வந்து எல்லாமே இருட்டாக இருக்குது, ஒன்றுமே வீடியோஸ் எடுக்கவே முடியல. ஆ என்ன வண்டியா? அப்பா வண்டி இல்லை சாமி, அப்பா வண்டி. எங்கள் வண்டி நினப்பு வந்துருச்சு என் பிள்ளைக்கு. இங்கே வண்டி நிறைய, இந்த வண்டி நிற்கிதா? நம்ம வண்டி தினம் வந்ததுன்னா அவங்க அப்பா கொண்டு வந்தாருன்னா இங்கே கொண்டு வந்து நிறுத்துவார். ஸோ நாங்கள் வண்டியில் ஏறி போயிடுவோம். அந்த மூணாவது வண்டி பார்த்தா எங்கள் வண்டி மாதிரியே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வண்டி கையை விட்டு போயிடுச்சு. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு இதை விட பெரிய வண்டி வாங்கிக்கலாமாம்மா அப்படின்னு வீட்டுக்கார்கிட்ட. என்ன பண்ணுறது? ஆ சரி, வாட்டி வந்து கூட்டிகிட்டு போகலாம்.
आजा।
सॉरी भाई।
गाड़ी आ रहा है। साइड में खड़ा हो जा। பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு கிளம்ப வேண்டியதா. பசங்க ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களையும் கூட்டிகிட்டு இவளையும் சமாளிச்சுட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இந்த பையன் போய் வண்டியில் மாட்டியிருப்பான். நல்ல வேளை இப்போ தப்பிச்சுக்கிட்டான். வர வழியில் ஒரு ஸ்கூட்டி வந்து இடிச்சிருச்சு. அவர் பிரேக் போட்டங்காட்டி தப்பிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து நான் வந்துட்டு அந்த பாருங்க, அந்த வண்டி பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா புல்டோசர் மாதிரியே நின்றுட்டு இருந்துச்சா, என்னடா இது புல்டோசர் மாதிரி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தேன். அப்புறமா தான் பார்த்தா தெரிஞ்சது, டிரான்ஸ்ஃபர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால வந்து எங்களுக்கு கரண்ட்டே இல்லை. பூரா அப்படியே அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அவங்க பாவம் மழை வேற இடையில வந்துருச்சு. இல்லைனாக்கா அவங்க முதல்லயே பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியே இருந்திருந்தாக்கா எந்நேரமா முடிச்சிருப்பாங்க. மழை வந்த தொட்டி வேற வழி இல்லாமல் மழையில் நனைஞ்சிக்கிட்டு எப்படி செய்யறதுன்னு அவங்க ஒதுங்கி நின்றுட்டாங்க. எவ்வளோ நேரம் மழை நின்னதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஈரத்தில் மழையில் அவங்க பாவம் எனக்கு அந்த கரண்ட்டுகளை கை வச்சு வேலை செய்கிறவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது. ரொம்ப கஷ்டம் சாமி. மேலே அதுலேருந்து தொங்குது, கீழே அடியில் நிற்கிறாங்க. எனக்கு அதையும் பார்த்து ரொம்ப பயமாயிடுச்சு. எப்படிடா இப்படி எல்லாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. கீழே அடியில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது தான். என்ன பண்ணுறது, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். சாப்பாடும் பருப்பு முருங்கைக்கீரை கடையல். எனக்கு வந்து பொரியல் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் பொரியல் பண்ணலான்னு தான் பறிச்சுட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தாக்கா கரண்ட் இல்லாதனால வந்து இருட்டில் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அப்படியே வந்து இது பண்ணிட்டேன். கடைஞ்சிட்டேன் பருப்பு போட்டு. அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிஞ்சு முருங்கைக்கீரை தான். ஒவ்வொரு வாட்டி இங்கே டெல்லியில் வந்து முருங்கைக்கீரை எல்லாம் கசப்பாக கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ செஞ்சோம்னாக்கா ஒவ்வொரு நாளைக்கு வேஸ்ட்டாக போயிடும். அது நான் வந்து பசங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. நான் வேறு வழி இல்லாமல் நானே அந்த கசப்போடு சாப்பிடுவேன். ஸோ முருங்கைக்கீரை வந்து சத்து தானே, சத்துக்காக தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கசப்போடவே சாப்பாட்டில் வச்சு பிசைஞ்சு சாப்பிடுவேன். ஒரு சீசனில் வந்து ரொம்ப கசப்பாக. அதே மாதிரி முருங்கைக்கீரையும் பருப்பு சாம்பார் வச்சு கெட்டே போய் வேணா போயிடும், கசப்படிக்கும், எடுத்து வீசிடுவேன். என்ன பண்ணுறது? சண்டை கட்டாதீங்க. காலையிலேருந்து கரண்ட் இல்லை. நான் வீடியோஸ் எடுத்து வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. நல்ல மழை, சத சத சதன்னு இருக்கு. இப்போ தான் மாடி மேலே போயிட்டு வந்தேன். செடியெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தேன். ஏதாவது தூசின்னா விழுந்திருக்கா, இதெல்லாம் அடைச்சிருமான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்தேன். இருட்டாக இருக்குது. வீடியோஸ் நான் எங்கேருந்து கவர் பண்ணிட்டோம் பாருங்க. அக்கா தங்கச்சி சண்டை கட்டுறதே தான் வேலை எனி டைம். ஆ?
சண்டை கட்டிக்கிட்டே தான் இருப்பேன் நேரம் பார்த்தாலும். ஆ பர்ற. ஆமாம், கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை போ. இன்றைக்கி சின்ன டே விலாக் தான், இவ்வளோ தான் முடிஞ்சு. என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ பாப்பா தண்ணி ஏற்றிட்டு இருக்கிறா. நாளைக்கு தண்ணி வண்டி வரும், அதுக்காக கேனுங்கெல்லாம் காலி பண்ணிட்டு இருக்கா. சில சமயம் இந்த மாதிரி தான் ப்ராப்ளம் ஆகும். என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியலனாக்கா ஏதாவது காரணம் இருக்கும், அதனால தான் நான் என்னால் கொடுக்க முடியறதில்ல. வைஃபை ஒன்றும் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா என்னால் கொடுக்க முடியாது. இல்லைனாக்கா கரண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கொடுக்க முடியாது. இன்னொன்று மொபைலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கொடுக்க முடியாது. அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கொடுக்க முடியாது. ஓகே, என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். சில விஷயங்கள் வந்து தாண்டி வர்றதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்குது. எனக்கு கரண்ட்டு வேறு இல்லையா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. மேலேயே போயிட்டு சுற்றிக்கிட்டு இருந்து மழை பேஞ்சுதா, மழை பேஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் மேலே போய் எல்லாம் சுற்றிட்டு இருந்தேன், ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் அதில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. வீடியோஸ் எடுக்க முடியல, சார்ஜ் இருந்தால் தான் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்து நான் விட்டுட்டேன். சரி இன்னைக்கு இப்படியே இருந்துட்டு போட்டேன் அப்படின்ட்டு மேலே பசங்கள்லாம் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு அதை பேசாமல் பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன். எனக்கு இன்னைக்கு பார்த்துட்டு அந்த வண்டியை பார்த்துட்டு பீதி ஆயிடுச்சு நிஜமாலுமே. அங்கேருந்து பாப்பா வந்து கூட்டிகிட்டு வந்த ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வரும்போது அந்த இடத்துல வண்டி நின்று புல்டோசர் மாதிரியே நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ புல்டோசர் எங்கே பார்த்தாலும் மனுஷனுக்கு பக்கு பக்குங்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் எங்கள் மாதிரி இருக்கிற வீடுங்கெல்லாம் இடிச்சுட்டு வந்துருக்காங்க. மற்ற இடத்துல எல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாருமே காசு நிறைய போட்டு கட்டிக்கிறாங்க எங்கள் ஏரியாவில் மட்டும். ஸோ இங்கே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி யாரும் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வந்து பக்கு பக்குன்ட்டே இருக்குது. ஏன்னா இப்போ நோட்டீஸ் போர்டு ஒட்டாமையே வந்து புல்டோசர் வச்சு இடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலேயே கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்குது. நேற்றுக்கு வந்து டி பிளாக்ல வந்து என்னமோ சர்வேஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. போக போக தான் தெரியும். ஆனால் வந்து என்னைக்கா இருந்தாலும் இது இடிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து பெரிய பெரிய கோயிலே வந்து இடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. ஒரே மட்டும் என்ன டில்லி சேஞ்ச் பண்ண முடியுமா? சேஞ்ச் பண்ண முடியாது. ஓரளவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பிளேஸாக மாற்றிட்டு வந்தாக்கா பரவாயில்ல. ஒரே மட்டும் எல்லாத்தையும் மனுஷங்களை விரட்டி விட்டு அந்த மலையில் எங்கே தான் ஜனங்க போவாங்கன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பார்த்து எனக்கு ஒரு நிமிஷம் கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் அங்கே ஓடி போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது மாற்றிட்டு இருக்கிறாங்க, இது டிரான்ஸ்ஃபார்ம் வந்து மாற்றிட்டு இருந்தாங்க, சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரண்ட்டு வேறு இல்லையா, தண்ணி ஏற்றுறதுக்கு வழி இல்லை. இப்போ தான் பாப்பா போய் தண்ணி ஏற்றிட்டு இருக்கிறா. இப்போ தான் நான் பாத்திரமும் கழுவுனேன். பாத்திரம் கழுவுறதுக்கு கண்ணு தெரியல, ஒன்றும் தெரியல, இருட்டில் என்னத்தை போய் குருட்டு வாக்கில் கழுவுறதுன்னு சொல்லிட்டு பாத்திரமும் கழுவல, ஒன்றும் கழுவல. நீ எல்லாம் அப்படியே கழுவி வச்சு மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் செஞ்சு பருப்பு இப்போ கீரை போட்டு கடைஞ்சி வச்சிருந்தேன்ல, அதே கொஞ்சம் இருக்கு. அதை சாப்பிட்டு படுத்தி இருந்தால் திரும்ப காத்தாலைக்கு தான் இருந்துச்சு ஏதோ ஒன்று செய்யணும். சில சமயம் இந்த மாதிரி தான் நடக்கும். என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டித்தான் ஆகணும். சரியா?
சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். அது போக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நிறைய பேர் டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாதன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்க. மனசு ரொம்ப நான் வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருனா ஏதோ கொஞ்சம் ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன்னா எனக்கு தெரிவிக்காது. நான் ஒருத்தியே சிங்கிளாக இருக்கிறேன்னா அதனாலேயே வந்து எனக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்குது. அது ஒன்று தான் எனக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், யாருமே இல்லாமல் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் இல்லை, தனியாக இருக்கேன். எனக்குன்ட்டு இல்லை, நிறைய லேடிஸ் இந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ உங்கள் மைண்ட் செட்டெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த யூடியூப்லனா இன்னும் எனக்கு பைத்தியமாயிரும், கஷ்டமாக இருக்கும். பசங்களை ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பவும் கூட்டிகிட்டு வரவும் நம்ம வேலைங்களை மட்டும் இதே ரொட்டீன் மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு மனசுட்டு பேச வந்து யாருமே இல்லைங்கும் போது அது எவ்வளோ ஃபீலாக இருக்குது தெரியுமா? அப்படியே மன அழுத்தங்கிறது டிப்ரெஷன் ஆயிடுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டிப்ரெஷன் ஆகி நம்ம ஒரு மாதிரி ஆயிரும். அந்த சில சமயத்தில் ஏதோ ஒரு கோவத்தில் கத்துவோம், திட்டுவோம், என்ன பண்ணுறது? அந்த டைமில் யாராவது ஒருத்தர் நமக்கு ஒரு ஒரு சப்போர்ட் இருந்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும். இல்லைனாக்கா வந்து அதே ஒரு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது? சரி, இதை பேசிக்கிட்டு இருந்தால் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நாளைக்கு நல்ல வீடியோ கொடுக்குறேன். இன்னைக்கு வீடியோஸ் இவ்வளோ தான். ஓகே, சரியா, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.